ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்மளோட வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் தான் நிற்கிறேன். ஸோ வந்து வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய இருந்துச்சு. ஸோ அதனால் Harvest பண்ண, அதுவும் பாப்பாவுக்கு வந்து Vegetables harvest பண்ணுறதுனா ரொம்பவே இஷ்டம். ஸோ வந்து நான் தான் கட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேஸ்கெட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் Vegetables harvest பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கத்தரிக்காய் செடியில் பார்த்தீங்கன்னா நல்லா குண்டு குண்டாக பெரிய பெரிய கத்தரிக்காய் நிறைய இருந்துச்சு. அதில் ஒரு கத்தரிக்காய் பறிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா வழுதனங்காய் செடியிலையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு காய் இருந்துச்சு. அதுலேயுமே ஒரு பெரிய காய் பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த கத்தரிக்காய் வழுதனங்காய் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செடி இருந்தாலே போதும், அவ்வளோ காய் கொடுக்கும். நமக்கு வீட்டுக்கு தேவையான அளவு Vegetables நம்ம அதுலேருந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் அம்மா வச்சு விட்டுருக்காங்க. வீட்டுக்கு தேவையான அளவு மீன் குழம்பாக இருக்கட்டும், கருவாட்டு குழம்பாக இருக்கட்டும், புளி குழம்பாக இருக்கட்டும், இந்த கத்தரிக்காய் வழுதனங்காய் வச்சு சூப்பராக குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக நிற்கிது. ஒன்று வந்து சீனி மிளகா வெரைட்டியில் வந்து ஒன்று வானம் பார்த்த மாதிரி அதில் வந்து ஒரு வெள்ளை கலரில் இருக்குது ஒன்று. அது போக பார்த்திங்கன்னா ஒரு நீட்ட மிளகா, இந்த மாதிரி பச்சை மிளகா நிறைய இருக்குது. தேவைக்கு ஏற்ப மாதிரி அம்மா பறிக்கிற மாதிரி தான் வச்சு விட்டுருக்காங்க. நம்மளோட சமையலுக்கு அதிகமாக தேவைப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லியெல்லாம் தான் அதிகமாக தேவைப்படும். ஸோ கொஞ்சமான ஸ்பேஸாக இருந்தாலும் அதில் நமக்கு தேவைக்கேற்ப வச்சு விட்டு நம்ம அதில் Harvest பண்ணுறதுல அதில் ஒரு தனி ஹாப்பி. அது மாதிரி தான் அம்மா வச்சு விட்டுருக்காங்க. அதை பொன்னாங்கண்ணி கீரையும் பார்த்திங்கன்னா கீழே வந்து நல்லா படர்ந்து நல்லா துளுத்து செழிப்பாக நின்றுன்னு அதுலேயுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம், சூப் போட்டுக்கலாம் அப்படின்னு. கொஞ்சம் புதினா இலையுமே பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ பிரியாணி வைக்கிறதுக்காக அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த புதினா இலை மெயினாக வந்து பிரியாணி வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அப்படி இல்லைனா புதினா சட்னி வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம கடையில் வாங்கி புதினா இலை ஸ்டோர் பண்ணோன்னா ஒரு ஒன் வீக் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கெட்டு போயிடும். நம்ம சடனாக பிரியாணி பண்ணணுன்னா புதினா இலை இல்லைன்னா அந்த ஃப்ளேவரே நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டெம்ஸ் இருந்தாலே போதும், நம்ம பிரியாணியை புதினா இலை வீட்டிலேயே வச்சு வளர்க்கலாம். அம்மா பார்த்திங்கன்னா நெல்லிக்காய், புதினா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு டெய்லி ஒரு ஜூஸ் குடிச்சிட்ருக்காங்க. அதுவும் இந்த புதினா ஃப்ளேவர் அதில் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் இருந்த கொஞ்சம் கொஞ்சம் செடியிலையுமே பார்த்திங்கன்னா இவ்வளோ Vegetables கீரை எல்லாமே நாங்கள் பறிச்சாச்சு. அப்படியே வந்து தோப்புலேயுமே கொஞ்சம் காய் இருக்குது, கத்தரிக்காய் கீரை எல்லாம் இருக்குதுன்னு அப்பா சொல்லிச்சு. ஸோ அங்கேயுமே போய் பறிச்சுட்டு வரலான் இருந்தோம். இது பார்த்திங்கன்னா பெரிய காளான், நிறைய ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க. அப்பா வந்து எடுத்துக்கொண்டு கொடுத்தாங்க. குட்டி குட்டி காளான் பார்த்துருக்கோம் நம்ம, இவ்வளோ பெரிய காளான் நான் இது வரைக்குமே பார்த்ததில்ல. அதனால் உங்கள்கிட்டையுமே ஷேர் பண்ணுறேன். கீழே தண்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. மேலேயுமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய தோசையை சுட்டு வச்ச மாதிரி இருந்துச்சு. ஷார்ட்ஸில் ஒரு கேட்டிருந்தேன், இது வந்து சாப்பிட்லாமா, தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒருத்தங்க இந்த காளான் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி காளான் கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஏதாவது ரெசிபி பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.
தோப்பில் பார்த்திங்கன்னா நிறைய கத்தரிக்காய் செடி, மரவள்ளி கிழங்கு, வாழை மரம் அந்த மாதிரி நிறைய வச்சு விட்ருக்காங்க. அந்த மரவள்ளி கிழங்கு எல்லாம் செடியெல்லாம் வளர்ந்து கத்தரிக்காய் செடி எல்லாமே கீழே போயிடுச்சு. ஸோ அதோட க்ரோத் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்து. பட் அதுலேயுமே ஒரு செடியில் பார்த்திங்கன்னா நிறைய கத்தரிக்காய் இருந்துச்சு. ரெண்டு கத்தரிக்காய் பறிச்சுக்கிட்டோம். அப்படியே பார்த்திங்கன்னா அப்பா வந்து சீடுக்காக ஒரு சிவப்பு தண்டு கீரை நல்லா விட்டுருந்தாங்க. அது நல்ல பெரிய ஒரு பெரிய மரம் மாதிரி அப்படியே நல்லா பெருசாக வளர்ந்துருந்து. அதுலேயுமே பார்த்திங்கன்னா லீஃபை மட்டும் அம்மா தனியாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்திருந்தாங்க, சூப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா வளர்ந்த கீரை பார்த்திங்கன்னா நல்லா முத்துற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி லீஃப் மட்டும் நம்ம தனியாக எடுத்தோம்னா பொரியல் பண்ணுறதுக்கு அந்தளவு டேஸ்ட் இருக்காது. பட் நம்ம சூப் போட்டு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கீரையுமே கொஞ்சம் பறிச்சுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கும் கிளம்பிட்டோம். இன்றைக்கான டே இப்படி தான் Harvest பண்ணி சூப்பராக போச்சு. உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதெல்லாம் ரொம்ப ஹாப்பி. நீங்களும் இதை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends, bye.